என்ன மாப்பிள்ள, என்ன சோகமா உட்காந்துருக்க?
ஒண்ணும்
என்ன மாப்பிள்ள இது இவ்வளவு பெருசா இருக்கு புக்கு?
அது ஃபுல்லா ஜெராக்ஸ் மச்சான்.
இவ்வளவு ஜெராக்ஸா?
ஆமா மச்சான், நானூத்தி எண்பது ரூபா ஆச்சு மச்சான் அதை எடுக்கிறதுக்கு.
ஐயோ, இவ்வளவு திரும்பாச்சு.
ஆமா மாப்ள.
என்ன சொல்ற, இவ்வளவு காசை இவ்வளவு அடிக்க சொல்றாங்க?
ஆமா மச்சான், ஒண்ணு ஜெராக்ஸ் எடுத்து படிக்க சொல்றாங்க, அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க பிடிஎஃப் ஃபைல மொபைலே பார்த்து படிக்க சொல்றாங்க.
ஐயோ, ஆஹா.
இந்த பசங்க மொபைல பார்த்து படிச்சதுன்னா கண்ணு வலிக்குதுன்னு சொல்லுதுங்க.
ஆ,
சரி மின்னியாச்சும் பரவாயில்ல, லேப்டாப் கொடுத்துருந்தாங்க, கொஞ்சம் பெரிய டிஸ்பிளேன்றதுனால இதை பார்த்து படிக்கலாம், ஒண்ணும் தெரியாது. இப்ப எல்லாம் சின்ன டிஸ்பிளே மொபைல பார்த்து படிச்சா கண்ணு வலிக்குதுன்னு சொல்லுதுங்க.
ஆ.
சரி அதனால ஜெராக்ஸ் எடுத்து கொடுத்து படிக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்த்தா ஜெராக்ஸ் கடையில எவ்வளவுன்னு கேட்டா நானூத்தி எண்பது ரூபா வாங்கினாங்க. அதுதான் மச்சான் யோசிச்சுக்கிட்டேன், ஏன் இது ஒரு புக்கா கொடுத்தாங்கன்னா உங்க ஸ்கூல்ல?
அதானே, ஏன் அந்த மாதிரி பண்றாங்க?
அதான் மச்சான் என்ன பண்ண தெரியல.
சரி, இந்த பிரச்சனை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆ
உனக்கு முதல்ல ஒரு டீ சொல்லு.
டீயா?
ஆ,
டீ வாங்கி கொடுத்தா நீ பிரச்சனை பேசல் பண்ணிட்டியா நீ?
நீ வாங்கி கூட, நான் பாரு என்ன பண்றேன் பாரு.
அதான் ஒரு டீ அவருக்கு மாப்ள டீ சொல்லிட்டு வரும். எப்படி மச்சான் பைசல் பண்ணுவேன் பிரச்சனையா?
அது ஒண்ணும் இல்ல மாப்பிள்ள, முதல்ல டீயை சாப்பிடுறோம்.
ஆ
சாப்பிட்டுட்டு நேரா ஸ்கூலுக்கு போறோம்.
போறோம்.
ஸ்கூலுக்கு போயிட்டு இலவச சைக்கிள் தராங்கல்ல, அதே போல இந்த ஜெராக்ஸ் இவ்வளவு அடிச்சு அடிக்க சொல்றாங்கல்ல, ஒரு ஜெராக்ஸ் மிஷின் இலவசமா தர சொல்லி கேட்க வேண்டியதுதான்.
ஆ.